KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பெயர்.
ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இதுவரை குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், புகழ்ஸ்தானம். குரு பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, முழு சுபர். அவர் நின்ற இடத்தைய வளப்படுத்துவார், பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிம்போம். அப்போ குரு பார்த்த இடமும் சரி, குரு நின்ன இடமும் சரி வளம் பெறக்கூடிய காலகட்டங்கள். இப்போ உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்தை இருக்கார். அஞ்சாம் இடம் அப்படின்றது உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் புகழ்ஸ்தானம் அப்படிம்போம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, ஆனால் உழைப்புக்குண்டான ரெகக்னைஸ் இல்லாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் ரொம்ப ஆண்டுகளாக இருந்தீங்க. ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ குலதெய்வ வழிபாட்டுக்கு போகக்கூடிய கிளம்பக்கூடிய வாய்ப்புகள், கடந்த காலம் ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் விலகி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர திருமணமாகி நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப நாளாக என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன குழந்தைகள் ஏது குழந்தைகள் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கும்போது அசிங்கங்களையும் அவமானங்களையும் கேட்டு கேட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி உண்டாகி உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன் எதனால் திருமண தடைன்னே தெரியாமல் இருந்துச்சு. அத்தனை திருமண தடைகளும் தாமதங்களும் விலகி விரைவில் திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் நெருங்கிடுச்சா? கண்டிப்பாக நெருங்கிடுச்சு. இந்த இயர் ரெண்டுக்குள்ளார உங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எப்பொழுதுமே சனி தொடர்பும் குருவுடைய வியாழன் நோக்கம் இருக்கும் பொழுதுதான் திருமணம் காரத்துக்கு உண்டான காரியங்கள் நடக்கும். இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, பாத சனி. குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு அவரே பார்க்கிறார். அப்போ திருமண தடைகளும் தாமதங்களும் விலகுமா? திருமண தடைகளும் தாமதங்களும் விலகும். சரி, இதை தவிர குரு நின்ற இடத்தை பற்றி பார்த்தோம். குரு பார்க்குற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியை பார்க்கிறார். கன்னியை பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு உயர்கல்வி மற்றும் தகப்பன் ஸ்தானம் அப்படிம்போம். கடந்த காலகட்டங்களில் தகப்பனுக்கு உடல்ல உபாதைகள் இருந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி ஏகப்பட்ட பொருளாதார விரயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதை விட்டு வெளியில வர முடியுமா? வர முடியும். அதே போல தகப்பன் சார்ந்த தொழிலை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலானவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி மூலியமா தகப்பன் செய்த தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல ஒன்பதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம் அப்படிம்போம். இந்த மகர ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு I I T, NEET, J E E, I P S, I F S, P H D இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த குழந்தைகளுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்க, எழுதின எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கி வெற்றி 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 கிடைக்கும். சரி, ஒரு சில குழந்தைகள் நான் வெளிமாநிலத்தில் உள்ள யூனிவர்சிட்டிலையும் பேரும் புகழும் பெற்ற வெளிநாட்டு யூனிவர்சிட்டிலையும் படிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுக்கு உண்டான யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான பிஆர், விசா, கிரீன் கார்டு அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அது கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னால், நமக்கு விரும்பிய படிப்பு படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அது சார்ந்த உத்தியோகமும் அங்கேயே செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுப்பார். சரி, அதுக்கு அடுத்தது குருவுடைய பார்வை ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையா அவர் உங்களுடைய பதினொன்னாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். பதினொன்னாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படிம்போம். நீங்க செய்கின்ற தொழிலில் இதுவரையிலும் லாபம் குறைவா இருந்துச்சு. லாபம் இல்லாம இல்லை, குறைவா இருந்துச்சு. அப்ப அந்த குறைவா இருந்தது அத்தனையும் விலகி தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சி மகர ராசி என்பவர்களுக்கு. ஒருத்தருக்கு நூறுரூவா போட்டு ஆயிரம் ரூபா வந்தால் பெரிய லாபம். இதே நூறுரூவா போட்டு பத்தாயிரம் ரூபா வந்தால் மிக பிரம்மாண்டமான லாபம். அப்போ இதை மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ லாபம் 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 லாபம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வச்சதெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு ஏற்றமான காலகட்டம். என்ன சாமி ஏற்றமான காலகட்டங்கள்? நீங்க செய்கின்ற தொழிலை இத்தனை நாளாக விரிவடைய செய்யணும், தொழில் செய்கிற இடத்த பிரம்மாண்டமாக பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும், அதன் மூலியமா வாடிக்கையாளரை கூட்டணும், அதன் மூலியமா வருமானத்தை பெருக்கணும், விசுவாசமான தொழிலாளி வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா அத்தனையும் கிடைக்கும். வியாபாரம் செய்கிற இடத்தை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான பண வரவு கிடைக்கும். விசுவாசமான தொழிலாளி கிடைக்கும் போது உங்களுடைய வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்க வச்சிருக்கிற பொருட்களை வெளியூருக்கு, வெளிமாநிலத்துக்கு, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலியமா டாலர், பவுண்டு, தினார் இது மாதிரி வெளிநாட்டு அந்நிய முதலீடுகள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல அந்நிய மதம், அந்நிய மொழி பேசுறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய நிறுவனங்களை வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் தொடங்கி அதன் மூலியமாக அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசியை சேர்ந்த ஒரு சில பேருக்கு திருமண முறிவு ஏற்பட்டு அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்கு உண்டான காலங்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்னாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் எங்கெங்க கிடைக்கும் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைக்கும். அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைக்கும் போது அபரிமிதமான வருமானம் கிடைக்கும். டாலரில், யூரோவில், தினாரில் இதிலெல்லாம் கிடைக்கும். அப்போ கிடைக்கும் போது கடந்த காலகட்டங்களில் வாங்கின பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டு அசிங்கங்கள், அவமானங்களை சந்தித்தவங்களுக்கு அதை விட்டு விடுதலை கிடைச்சி அந்த கடனெல்லாம் அடைச்சி வெற்றி வெற்றி வெற்றின்னு பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பாருங்கள், ராசிக்கு அட்டகாசமாக தொடர்பு வருது பாருங்கள். அந்த புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த புதன் சுக்கிரன் முக்கியமானது மகரத்துக்கு. புதன் வந்து பாக்யாதிபதி மட்டுமில்லை, ஆறாம் வீட்டு அதிகாரி. சுக்கராச்சாரியார் வந்து பூர்வ புண்ணியாதிபதி. அது மட்டும் இல்லை, சுக்கிரர் வந்து பத்தாம் வீட்டு அதிகாரி. இப்படிலாம் இருக்குது. அவர் நேர சப்தமத்தில் கடகத்தில் உட்காந்துட்டு ரெண்டும் உட்காந்துட்டு கேது நாசம் பண்ண உடனே துச்சுக்குன்னு கேது போட ஒரே ஆக்கி சூரியன் உட்காந்துருக்கும். இப்போ சூரியன் புதன் சுக்கிரன் பாருங்க எப்படின்னு பாருங்க. சூரியன் அஷ்டமாதிபதினு நினைக்காதீங்க. இப்போ சொன்னேன், அங்கேயா உட்காந்துருக்கார் சூரியன். உட்கார்ந்த சூரியனுடைய பாறை நேரடியாக வாங்கக்கூடாது, சைடில் தான் நின்று பார்க்கணும். சூரியனை கண்ணு போடும், அஸ்திரங்கள் அந்தரங்கள்லாம் போடணும், அது மாதிரி இருக்குது. அதனால் எப்போ சூரியன் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாட்டான், அந்த சைடாக தான் பா கிழக்கு தென்கிழக்கு வடக்கு இப்படி தான் நேரடியாக வராது. பூமியே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு அப்படி சொன்னால் தான் புரியும் நினைக்கிறேன். அதனால் நல் உங்களுக்கு அந்த மாதிரி சூரியன் எட்டாம் வீட்டுக்கு நல்லது, எட்டாம் அதிகாரியாக இருக்கார், அவ்வளோதான். கெடுதல் பண்ணணும் அவசியம் இல்லை.
அவருக்கு எங்கே இருக்கோ அது தகுந்த நம்ம போகணும். முதலாளி எப்படி இருக்கோ தகுந்த நம்ம போகணும். வேலைக்காரர் தந்தா முதலாளி வரமாட்டார். அதுக்காக தான் எட்டாம் வீடு சூரியன் வச்சுருக்கிறது. அவர் முதலாளி. களத்திரமாக சந்திரன் ஏன் வச்சிருக்காரு? சந்திரன் ஒரு நாளே அங்கே இருக்கவே மாட்டான். ரெண்டரை நாளில் சுற்றிட்டே வந்துட்டு இருக்கணும். சூரியன் ஒரு மாதத்துக்கு இருக்கணும், அதுவும் அது பரவாயில்ல. ஸோ இப்படி ஒரு அமைப்பில் ஜோடியாக் பண்ணி பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு காலபுருஷன். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது மகரத்து சனீஸ்வரனுக்கு ரெண்டாம் வீட்டில் உட்காந்து உட்காரமாகி சிம்மத்தை பார்க்குற அளவு பாக்கியம் வருது. அதே கடகத்துக்கு செவ்வாய் உட்காரும்போது அங்கே அவர் பார்க்குற பாக்கியம் கிடைக்கிறது. செவ்வாய் யாருன்னா லாபாதிபதி மட்டுமில்லை, நான்காம் வீட்டு அதிகாரி. எல்லாம் தொடரும் வருது. அடுத்து அதே மாதிரி வரும்போது குரு குருமங்கள யோகம் வரணுமேன்னா வருதே. சனி செவ்வாயும் கு குருவும் சேர்ந்து பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்துக்கு கிடைக்கிறது. மகரம் பாக்கியஸ்தான் ரிஷபத்திலேருந்து. ரிஷபத்துக்கு தர்ம கர்மாதேவ சனீஸ்வரன் தான் இருக்கார். அப்போ அவர் செய்ய மாட்டாரா? முதலாளி செய்ய மாட்டாரா? அங்கே போய் குரு உட்காந்துருக்காரு. குரு யாருன்னா வீதிஸ்தானாதிபதி, அயனசயன போகஸ்தானாதிபதி, அங்கிருந்து கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் அதை நம்ம அளந்து பார்த்து எப்படி ப்ரோக்ராம் பண்ணாலும் இந்த கிரகநாதர்களை தந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காரு. குரு பாழாகாமல் இருந்தார். குரு வக்கர நிலையும் பாழாகலை. சனீஸ்வரன் வக்கர நிலையும் தன்னை இம்சை மற்றவன் இம்சப்படுத்தாமல் எவ்வளவோ இது பண்ணுறான். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் அமைப்பில் கொடுத்துருக்கு. பாம்புகள் என்ன புத்தி பண்ணாலும் அது கர்மத்தை புறா அது பண்ணாலும் அதை திருப்பி அடக்கி ஆள்ற அளவுக்கு எப்படி பண்ணுறான்னு புதன். இந்த புதன்னா வக்கரமான ஒரே மாதத்துல வெளில வந்துடுறாரு. ஆடி மாதத்தில் பண்ணிட்டு ஆடி மாதத்துல வெளில வந்துடுறாரு. அதே மாதிரி சுக்கராச்சாரி அதோட வேகம் பங்குனியில் தான் பண்ணுவார், அக்கிரமாவார். போயிட்டு திருப்பி கீழே வர மறுபடியும் என்ன பண்ணுறது? செவ்வாயும் அப்போ தான் இன்னொரு வக்கரமாக கீழே மேலே போகும். அப்போது வக்க வக்கரமாகும். பங்குனி மாதத்தில் வக்கரமாகும் மூணு செவ்வாய் மாதிரி மேலே வக்கரமாயிட்டு மேலே இந்த வக்கரம் கீழே மறுபடியும் வந்துடுவார், திருப்பி மேலே போவார். புதன் அப்படியே புதன் வந்து வக்கரமாகி திருப்பி கீழே வர போவார். பங்குனி அதே பங்குனி மாதம் பங்கு கும்ப மாதத்தில் வர போவார். இப்படி அந்த நெருக்கடி நெருக்க மா ஏறு நெருங்க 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 புது வருஷம் வரத்து அத்த வருஷம் வரும் வரும் வரத்து வரைக்கும் விசுவாச வருஷம் வர வரைக்கும் உள்ள ஒரு காலத்தை பார்க்கும்போது வெரி ஃபாஸ்ட்டாக நான் அந்த கடைசியில் ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி ஐப்பசி மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் கிரகணம் எந்த குருவுடைய பாறை இல்லாத உருளே இடிஞ்சு போய்டுறது. உடனடியாக ஆக்ஷன் எடுத்து வந்து குடுகுடுன்னு வந்து பார்த்து சனீஸ்வரன் செவ்வாய் சனியை தொடர்பு கொள்வார். சனீஸ்வரன் விருச்சிகத்தை பார்ப்பார். கார்த்திகை மாதம் வந்துட்டுனா சூரியன் புதன் உட்கார்ந்துருப்பார். டைரெக்டாக சப்தத்தில் குரு பார்க்க தொடர்பு வந்துச்சு. மறுபடியும் பழைய விளக்கு ஃபியூஸ் கேரியர் ஃபியூஸ் பண்ணது வந்துடுத்து. திருப்பி மறுபடியும் நல்லா எழுது. ஆனால் மறுபடியும் விருச்சிக மாதத்துலேருந்து தனுசு வாச அந்த முடிகிற வரைக்கும் பிரமாணமாக நவகிரகங்கள் மகா ஒத்துழைப்போட அதிகபட்ச சுக்கிரனும் புதன் தான்.
பார்த்துக்கோங்க, சனீஸ்வரருக்கு பாக்யாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கடைசி வரை செய்கிறாருன்னா நீங்கள் என்ன ச சனீஸ்வரனுடைய பெருமையாக சொல்கிறது? அதனால் எப்பேற்பட்ட அனுகூலத்தை ஆசீர்வாதத்தை பெற்ற குருவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்த அத்தனை பேருக்கும் அந்த நன்றி சொல்லி நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்கொண்டு பார்த்துக்கிறேன்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு நாலாம் இடம், அதாவது அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருந்த குரு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டமான குருவாக உங்களுக்கு இப்போ மாறியிருக்காரு. மகர ராசி மகர லக்னம் அப்படிங்கிறவங்களுக்கு குரு வந்து ரொம்ப அற்புதமான பலன்களெல்லாம் கொடுக்க போகிறாரு. முக்கியமாக மகர ராசியில் பிறந்து இப்போ உங்களுக்கு குரு திசை போயிட்டுருக்கு அப்படின்னா சூப்பரான டைம், அதாவது உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய டைமாக தான் இது அமையுங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து உங்களுக்கு குரு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாருங்க. அவ்வளோ அற்புதமான பலன்களையெல்லாம் கொடுக்க போகிறாரு. முக்கியமாக உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல லாபம், அதாவது கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய நேரமாக தான் இது அமையுது. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதை குரு பார்க்குறாரு. குருனாலே என்னதுங்க? கோடின்னு அர்த்தம். சுக்கிரன் அப்படின்னா லட்சம் அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் ரொம்ப நல்ல முறையில் டெவலப்மெண்ட்டுக்கு உறுதியான பலன்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. அதாவது முக்கியமாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எனக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அத்தனை விஷயமுமே. ஏன்னா பதினொன்றாம் இடம்ங்கிறது ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடியது. உங்களுடைய நியாயமான ஆசைகளை என்ன செய்வார் குரு? இந்த குரு பெயர்ச்சியில் பூரணமாக நிறைவேற்றி கொடுக்க போறாரு. ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து என்னன்னா அதிர்ஷ்ட குரு, ஐஸ்வர்ய குருன்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் இடம்ங்கிறது ஐஸ்வர்ய ஸ்தானம், லக்ஷ்மி அப்படின்னு குறிக்கக்கூடிய ஸ்தானமும் ஐந்தாம் இடம் தான். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ஏ டு இசட் எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஒரு சிலருக்கு ஒன்பதாம் இடம் கூட பாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஐந்தாம் இடம்ங்கிறது அனைத்து ராசியுமே பன்னெண்டாம் பன்னெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, ஒரு நல்ல விஷயங்கள் உங்களை தானாக தேடி வரும். ஒரு சின்ன இது வந்து தூக்கி போடக்கூடிய விஷயங்கள், சரி இதை வச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி நினச்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள் வந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிருங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம பெரிய லெவலில் எஃபர்ட் போடாமல் நமக்கு ஒரு பலன் கிடைக்கிறது தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது, சரிங்களா? அந்த விஷயங்கள் எல்லாமே தானாக தேடி வரும். இயற்கையாகவே மகர ராசி மகர லக்னம் வந்து என்னென்னா பெரிய லெவலில் உழைப்பை போடலைன்னா கூட அவங்களுக்கு சில பிராப்தங்கள்லாம் தானாக தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்களுக்கு ஏழரை சனி முடியல அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. ஏழரை சனி கடைசி இதில் இருக்குது உங்களுக்கு. ஆனால் இப்போ குருவோடைய பார்வை இருக்கனால அந்த ஏ ஏழரை சனியோடைய பாதிப்பெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு இருக்காது. நல்ல பலன்கள் மட்டும்தான் அனைத்துமே. ஏன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா? உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, தொழிலில் இருக்கவங்களுக்கும் சரி, இது அற்புதமான காலம்ங்க. அதாவது தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. கவர்மெண்ட் ஜாப்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மாதிரி எந்த மாதிரி ப்ரொமோஷன்னா உங்களுக்கு சீனியர் இருந்தால் கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து அதிலிருந்து அந்த போஸ்டிங்லேருந்து நீக்கிட்டு அதுக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துருங்க. ஏன்னா குரு வந்து பதினொன்னையும் பார்க்குது, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது. ஒன்பதாம் இடம்ங்கிறத பதவி உயர்வை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சமூகத்தால் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சொசைட்டியில் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளோ நாளாக இவங்கக்கிட்ட நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். பெரிய மனிதர்கள்லாம் தானாக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த அத்தனை விஷயங்களும் வெளிக்கொண்டு வர ஏதோ ஒரு நாள் தடையினால் வந்து என்னென்னா உங்களை வந்து நீங்கள் வெளி வெளிப்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த சூழ்நிலைகள்லாம் மாறி பெரிய லெவலில் நீங்கள் யார் அப்படிங்கக்கூடிய உங்களோட திறமைகள்லாம் வெளிப்படக்கூடிய காலகட்டமாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். படிப்பை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கனால ஒன்பதையும் பார்க்குது, பதினொன்னையும் பார்க்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்னென்ன விஷயமெல்லாம் பண்ணுறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். போட்டித் தேர்வுகளில் வந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். திடீர்னு ஒரு போஸ்டிங் கிடச்சிரும். கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான காலகட்டமாக அமையுதுங்க. முக்கியமாக நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும் அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு. நீங்கள் நல்லா படித்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எந்த அதாவது காசு பணம் எதுவுமே கொடுக்காமே நல்ல போஸ்டிங்கெலாம் அமைஞ்சிரும். உங்களுடைய திறமைக்கு மதிப்பு அளிக்கக்கூடிய டைம் தான் இந்த டைமு. கரெக்டாக இவ்வளோ நாளாக வந்து மென்டல் டிப்ரெஷன் இருந்தால் கூட இந்த குரு பெயர்ச்சி அதை எல்லாமே என்ன செய்கிறோம், சால்வ் பண்ணிவிட்டு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் தேடி வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது வந்து சூப்பரான காலம். கலைத்துறை அப்படிங்கிறக்கூடியது வந்து மகர ராசி திருவோண நட்சத்திரங்களுக்கு இயற்கையாகவே அந்த பிறவியே வந்து என்னென்னா கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு, அதாவது மியூசிக்காக இருந்தாலும் சரி, அது வந்து வேறு சினி ஃபீல்டாக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் கலைன்னு ஒரு விஷயம் வந்துட்டாலே அந்த துறை சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பொற்காலமாக தான் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து உங்களையே யார் அப்படின்னு வெளிக்கொண்டு வரக்கூடிய காலகட்டம். அது உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் தானாக தேடி வரும். பெரிய பெரிய விருதுகள் கிடைக்கும். நீங்கள் போடக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னா கூட இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் தானாக தேடி வரும். பதினொன்றாம் இடம்ங்கிறதுனால நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது நல்ல பணம் லாபத்தோடு உங்களுக்கு தேடி வரும். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இண்டிபெண்ட் மியூசிக்கராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்காக சொல்கிறேன். இவ்வளோ நாளாக உங்களோட திறமைகள் மட்டும் வெளிக்கொண்டு வந்தால் பரவாயில்லன்னு நினைப்பீங்க. ஒரு பெரிய கம்பெனி உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்டை கொடுத்து நீங்களே இதை பண்ணுங்க, ஒரு கான்செப்ட் கொடுத்து பண்ண சொல்லுவாங்க. அது மூலிமா நல்ல கோடிக்கணக்கான சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு.
அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள்லாம் உங்களுக்கு மேலிடம், கட்சியோடைய மேலிடத்துலேருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பொதுமக்களுடைய ஆதரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நிறைய இருக்கும். கட்சிகளில் இருந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு கூட இருந்து என்ன செய்வாங்க, உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அது எல்லாமே மாறி கட்சி மேலிடத்துலேருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து மக்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய டைம் தான் இது. பொதுமக்களால் ஆதரவு இருந்தாலே அரசியல்வாதிகள் பெரிய உயர்வான நிலைக்கு போக முடியும். அந்த காலகட்டம் தான் இது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமுங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குது. முக்கியமாக வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி காதல். ஏன்னா ஐந்தாம் இடத்துல, அதாவது காதலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும். பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குது. ஒன்பதாம் இடம்ங்கிறது தான் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை. அப்போது இவ்வளோ நாளாக பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேரண்ட்ஸு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு என்னென்ன திருமணத்தில் தான் அது முடியும். பதினொன்றாம் இடம்ங்கிறது விருப்ப திருமணம். ஸோ அதனால் காதல், லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு. ஏன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. அப்போது லவ்வில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி அது பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டோடையே உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. புத்திர பாக்கியம் உண்டு. இவ்வளோ நாளாக உங்களுக்கு க கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லைனா கூட இந்த குரு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்காரு. சந்தான பிராப்தத்தை பெற்று கொடுப்பாரு. அதாவது டிலே ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு, அதாவது பொங்கல் வைத்தோ அல்லது பலி பூஜைகள் பண்ணியோ எந்த விஷயமும் வந்து எந்த இது வந்து உங்களுடைய சம்பிரதாயத்தில் இருக்கோ அந்த சம்பிரதாயப்படி நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா புத்திரபாக்கியம் இயற்கையாக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் எது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துங்க. இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. நடைமுறைப்படுத்த வேண்டிய காலம் வந்து வந்துருச்சு. ஏன்னா குருபலம் உங்களுக்கு இருக்குது. அப்போது அதுக்குண்டான விஷயங்கள் பண்ணுங்க. சோர்ஸ் இல்லை, எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கும் போதே அதுக்குண்டான சோர்ஸும் சப்போர்ட் எல்லாமே தானாக தேடி வந்துடும். என்கிட்ட பணம் இல்லையே, எங்கள் வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. வீட்டிலேயே இவ்வளோ நாளாக வந்து தடை பண்ணிட்டு இருந்தால் கூட இந்த இந்த டைமில் வந்து என்னென்னா நீங்கள் பண்ணுன்னு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி வெளியூர் வெளி மாநிலம் போகும்போது மட்டும் நீங்கள் வீட்டில் சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. நீண்ட தூர பிரயாணங்கும் போது உங்களுக்கு அலைச்சல்னால சிறு சிறு த தலைவலியோ அல்லது இப்போ ஹெல்த்து சம்மந்தப்பட்ட இஷ்யூவோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து லாபம் மட்டும் இல்லை, பாதகமும். ஏன்னா டயர்ட்னால, ஓவர் டயர்ட்னால ஏதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது மயக்கம் வர்றது, இந்த மாதிரி சின்ன சிறு விஷயங்களை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதாவது ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டு. உங்களோட விஷயங்களை பெரிய லெவலில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒருத்தங்க புதுசாக அதாவது பெரிய லெவலில் வரணும்னா அவனுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு அப்படின்னு. இந்த வாய்ப்பு கிடைக்காம தான் நிறைய பேர் அவங்களுக்கு திறமைகள் இருந்தும் முன்னேற முடியாமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தே தானாக தேடி வரத்துக்கு உண்டுங்க. தானாக தேடி வரும் இந்த குரு பெயர்ச்சியில். அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உறுதியாக நீங்கள் கோடீஸ்வரன் தான். ஏன்னா ப பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. பதினொன்றாம் இடம் தான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், அதாவது குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை கொடுக்கக்கூடிய விஷயங்க. அதை குரு பார்க்குது. அப்போது வாய்ப்புகள் இருக்குது இல்லையா, அது தானாக தேடி வரும்போது அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மகர ராசிக்காக அத்தனை பேருமே என்னங்க கோடீஸ்வரன் தான் இந்த குரு பெயர்ச்சியில். ஓகேங்களா? இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கொடுத்துருக்குது. நீங்கள் எங்களுக்கு ஏழரை சனி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நீங்கள் அதை தட்டி போடாதீங்க. ஏன் அப்படின்னா ஏழரை சனி வந்து நெகட்டிவ் எண்ணங்களையும் சோம்பேறித்தனத்தையும் அதிகமாக கொடுத்துரும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. அதனால் அந்த ரெண்டு விஷயத்தையும் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த குரு பலனை நீங்கள் என்ன செய்யணும், பூரணமாக அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். உங்களுடைய ராசியை வந்து குரு பார்க்குறாரு. அதனால் வந்து என்னென்னா நிறைய நல்ல பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு வந்து என்ன செய்வார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு. குருவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ட்டு. ஸோ பெரியோர்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் முடிவெடுக்கிற விஷயங்களை உங்களால் எதுவும் பண்ண முடியல, குழப்பமான மனநிலை இருந்துச்சுன்னா பெரியவங்க கிட்ட கே கேளுங்க, சஜஷன் கேளுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா இயற்கையாகவே குரு உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதியாக வந்ததுனால நீங்கள் நாலேஜ் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு கைட் பண்ணும்போது சூப்பராகவும், நீங்கள் ஒரு முடிவெடுக்கும்போது அது உங்களுக்கு பாதகமாகவும் அமைஞ்சிரும் நிறைய டைமில். ஸோ இந்த விஷயம் நான் எடுக்கிறேன், செய்ய போகிறேன், இது எனக்கு நல்லா அமையுமா அப்படின்னு உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டேயோ அல்லது உங்களுடைய நலம் விரும்பிகள் இருப்பாங்க இல்லையா, வெல்விஷர்ஸு, அவங்கக்கிட்டேயோ ஒரு டைம் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்ககிட்ட ஒரு டைம் டிஸ்கஸ் பண்ணுங்கள், அவங்க என்ன செய்கிறாங்கன்னு. இது யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னா உங்களுடைய வளர்ச்சியில் யார் சந்தோஷம் அடையிறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். அது பண்ணும்போது அப்படி இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே பல முறை சொல்லி பாருங்கள், அது நல்லா வருமா, அதில் என்ன நெகட்டிவ் இருக்குது, my plus இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு முடிவெடுத்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸாக தான் கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் தானாக சேரும். இவ்வளோ நாளாக தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தந்தை வழி சொத்துக்களும் தந்தை வழி ஆதாயமும் கிடைக்கும். மூத்த சகோதரன் சகோதரி இடையே சுமூகமான உறவு, இது வரைக்கும் ப்ராப்ளம் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் ஆகி அவங்களுடைய சுமூகமான உறவும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆதரவும் கிடைக்கும். ஒரு பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளுடைய உடன் பிறந்தவங்களுடைய சப்போர்ட் தான். அதனால் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளிடையே ஆதரவு கிடைக்குங்க. உங்களுக்கு நல்ல லாபம், அவங்க மூலிமா நல்ல ஆதாயம் அடையக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். எல்லா அதாவது குருவோடைய பார்வைப்படக்கூடிய அத்தனை விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.